நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
நீதிமொழிகள் 23வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனம், உன் நம்பிக்கை வீண் போகாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க நம்பிக்கை ஒரு நாளும் வீணாய் போவதே இல்லை. உங்க வாழ்க்கையில 1000 பிரச்சனைகள் இருந்தாலும், 1000 போராட்டங்கள் இருந்தாலும், மன உளைச்சலோடு கூட நீங்கள் இருந்தாலும், நீங்க ஆண்டவர் மேல வைத்த நம்பிக்கை ஒரு நாள் வீணாய் போவதே இல்லை. ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். உங்களுக்கு அவர் உதவி செய்கிற தேவன், உங்களை காப்பாற்றுகிற தேவன், உங்களை கரத்தை பிடித்து தூக்கி விடுகிற பரிசுத்த ஆவியானவர். ஒருவேளை உங்க வாழ்க்கையில அநேக பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். அநேக உபத்திரவத்தோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு குறை உங்க வாழ்க்கையில இருக்கலாம். வெளியே சொல்ல முடியாத நிறைய காரியங்கள் மனசுக்குள்ளே இருக்கலாம். எது இருந்தாலும் உங்க நம்பிக்கை ஒரு நாளும் வீணாய் போவதே இல்லை. ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். நிச்சயமாய் நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த காரியத்துல உங்களுக்கு நிச்சயமாய் காரியத்தை அவர் வாய்க்கும்படி செய்வார். எதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை என் வாழ்க்கையில செய்து முடிப்பார், நான் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன், அவருடைய வார்த்தையை நான் பிடித்திருக்கிறேன், அநேக வாக்குகள் ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், என்னை நடத்துவார், எனக்கு உதவி செய்வார், என்னை உயர்த்துவார், என்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி முழு நம்பிக்கையோடு கூட இந்த வார்த்தையின் மேல நீங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதம் செய்வார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, வெகு விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். வெகு விரைவில், வெகு சீக்கிரத்தில் அந்த காரியம் நிறைவேற போகிறது. எது காலதாமதமாகி கொண்டிருக்கிறதோ, எதுல தடைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்த காரியம் அங்கலாய்த்து கொள்ள வைக்கிறதோ, எந்த காரியம் உங்களை கலங்க வைத்துக் கொண்டிருக்கிறதோ, எந்த காரியங்கள் இனி நடக்காது என்று சொல்லி நீங்கள் தேவ சமூகத்திலே புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, அதுல உங்களுக்கு ஆண்டவர் வெகு விரைவில் ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார். உங்களுடைய எதிர்பார்ப்பு ஒரு நாள் வீணாய் போவதே இல்லை. நிச்சயம் ஆண்டவர் உங்களை நடத்துவார். சத்துருக்கள் கையில ஒப்பு கொடுக்க மாட்டார். மனுஷ கையில நீங்க விழுந்து போகாதபடிக்கு உங்களை நிமிர்ந்து நிற்கும்படி உங்க வாழ்க்கையில விரைவில கர்த்தர் அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் உன் நம்பிக்கை வீண் போகாது என்று வேதம் சொல்லப்பட்டது போல உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வசனத்தின் மேல ஆண்டவரே, உங்க மேல வைத்த நம்பிக்கை ஒரு நாளும் வீணாய் போகாதபடிக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சீக்கிரத்துல விரைவில் நன்மை செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஏதோ ஒரு கலக்கத்தோடு, ஏதோ ஒரு கவலையோடு, ஏதோ ஒரு பாரத்தோடு கூட இருக்கலாம். இப்பொழுது அவைகள் இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினால நீங்கி போகும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிங்க. ஆண்டவருடைய கரம் கூட இருந்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.